வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று சனிக்கிழமை நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு நம்ம வீடியோ எடுத்த நேரம் மதியம் 1 மணிக்கு மேலே தான் எடுக்கவே போனோம். அதற்கு காரணம் கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக ஆரம்பித்த மழை தற்பொழுது தான் திருச்செந்தூரில், அதாவது மதியம் ஒரு 12 மணிக்கு மேலே தான் கொஞ்சம் நார்மல் ஆச்சு. டித்ரா புயலின் எதிரொலி தமிழகத்தில் மழை நல்லா விழுந்துகிட்டு இருந்தது பல்வேறு பகுதிகளில். அதே நேரத்தில் தமிழகத்தில் மழை அதிகமாக விழுந்துகிட்டு இருந்ததுனால திருச்செந்தூரில் பக்தர்கள் கூட்டம் இன்னைக்கு தரிசன வரிசையில் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. கடந்த 2 நாட்களுக்கு முந்தைய இரவு நைட்டு ஒரு 1 மணி போல மழை ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். அப்போ ஆரம்பிச்ச மழை இன்னைக்கு மதியம் 12 மணி போல தான் நார்மலாக இருக்கு. இப்போ அதாவது இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது ஒரு 2:30 இருக்கும். இப்போ திருச்செந்தூர்ல மழை இல்லை, சாதாரணமாக தான் இருக்கு. ஆனால் மழை விழும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தொடர்ந்து மழை விழுந்தா கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுவோம். மழை என்னமோ சாதாரணமாக தான் விழுந்த மாதிரி இருந்துச்சு, ஹெவியான மழை இல்லை. நான் அதை மட்டும் கேரண்டியாக சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஹெவியான மழை எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும்ல. ஒரு சாதாரணமாக ஒரே லெவலில் விழுந்துகிட்டு இருந்தது. தொடர்ந்து ஒரே லெவலில் மழை விழுந்துகிட்டு இருந்ததுனால திருச்செந்தூர்ல கிளைமேட் எப்படி இருக்குன்னா, சில யூடியூபர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, லோ பட்ஜெட்ல உங்களுக்கு ஊட்டி கொடைக்கானல் போகணுமா, இந்த ஏரியாவுக்கு போங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் திருச்செந்தூர் கிளைமேட் கடந்த 2 நாட்களாக இருக்கு. இது திருச்செந்தூரா இல்ல ஊட்டி கொடைக்கானலா அப்படிங்கிற அளவுக்கு திருச்செந்தூர்ல கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்கு. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்க எந்த ஏரியால இருக்கீங்க, உங்க ஏரியால மழை விழுதா, கிளைமேட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. அதே நேரத்தில் திருச்செந்தூரில் தரிசனத்துக்கு எதுவும் தடை இல்லை. இங்கே எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. வழக்கம் போல் வந்து பக்தர்கள் தரிசனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைய வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியதும் அதுதான். தினமும் தகவலுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. என்று அன்புடன் நம்ம திருச்செந்தூர்லேருந்து நான் உங்கள் அகிலன்.